நம்ம அண்ணன் வர மாதிரி சூழ்நிலை இருந்தது. அம்மாவுக்கு உடல்நிலை சரியான காரணத்தினால அண்ணன் வர முடியல. அந்த கேள்வியை நான் கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிட்டு, அண்ணனுக்கு வயது 40 கடந்து போயிட்டுருக்கு, இன்னும் திருமணமாகலை. அடியேன் பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன், பதில் சொல்லுவோம்.
அண்ணனுக்கு திருமணத்துக்கு கேட்கைய பேரு, ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க.
ராஜ்குமார், கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம்.
என்ன செய்தாரு?
டிரைவராக இருக்கார்.
டிரைவரா இருக்காரு. 40 வயசு ஆகுதா? உங்க அண்ணனை கூப்பிட்டு வர முடியாது என்ன?
கூட்டு வர்ற மாதிரி இருந்தது.
ஆ?
ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போயிட்டா. அண்ணன் வர மாதிரி தான் இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து.
சரி சரி சரி, அகத்திய பெருமான்ட்ட கேளுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஏற்றம் கொண்ட நற்சீடனாய் பொற்சீடனாய் இச்சபையினுடைய ஆற்றலை எறும்பீசன் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான அத்தலமதிலே நல் நீர்நிலை தலமாக விளங்கும் அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்திருக்கும் அற்புத தலமதிலே அச்சீடனை நற்சீடனிடம் இச்சபை பற்றிய உரையாடல் தெரிவித்து ஆற்றலாய் சபையோடு அழைத்து பிரபஞ்ச மகா சபையினுடைய கிளை சபை அமைவதற்குரிய அற்புதமான ஆற்றல் கொண்ட நற்சீடனாய் விளங்கிய அரசபாண்டி என்னும் சீடனுக்கு நல் ஆசி வழங்கி ஏற்றம் கொண்ட அக்கிளை சபையின் சீடனாக அங்கு நடைபெற்ற அருள் சற்சங்க நிகழ்வுதனிலே வந்து கலந்து கொண்டு ஏற்றமாய் அகத்தியன் முன்பாக ஆசி பெற்று அகத்தியன் கூறிய ஆகம நிலைகளையும் ஏற்று தன் சகோதர திருமண நிலைக்குரிய ஆசியாக வழங்க வேண்டும், வினைநிலை மாற வேண்டும் என்று உரைக்கும் சீடனுக்கு அகத்தியன் அற்புதமாய் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஏகாதசி திதி திருநாளின் ஆசிகளை வழங்கி நல்நாமம் தனை தன்னோடு தாங்கியிருக்கும் அற்புத சீடனுக்கு அகத்தியன் வழங்கும் சகோதரன் நிலையிலிருந்து அகத்தியன் வழங்கும் ஓர் ஆகமம். யாம் வழங்கிய ஆகமம் அதில் நிறைநிலையாய் உயர் உயர் இறைநிலையாய் உமது சகோதரனுடைய வயது, உமது சகோதரனுடைய வயதையும் அவன் பிறந்த நட்சத்திரம் எத்துணை ஸ்தானத்தில் வருகின்றதோ அதனோடு பெருக்கி கலியுக தேவ சித்த சபையின் ஆசானினுடைய வயதோடு ஆசானின் வயதை அருமடங்காக்கி, கலியுக தேவ சித்த சபையின் ஆசானினுடைய வயதை அருமடங்காக்கி கூட்டி, அருமடங்காக கூட்டி, அதனோடு இரண்டையும் நீர் உமது சகோதரனுடைய வயது நட்சத்திரம் அதனை ஒன்றாக கூட்டி, 6 மடங்கு ஆசானினுடைய வயதையும் ஒன்றாக கூட்டி, இரண்டு தொகையினையும் ஒன்றாக கூட்டி வருகின்ற தட்சணைதனை ஒரு மஞ்சள் தோய்ந்த வெண் துணியில், ஒரு மஞ்சள் கலந்த வெண் துணியில் அத்தட்சணை நிலைதனை சுற்றி வைத்து தன் இல்லமதில் வைத்து வாழை தேவியினுடைய அருள் திருவுருவப் படம் பெற்று அதற்கு முன்பாக வைத்து திருநீற்றுச் சாம்பல் தனையும் பெற்று உமது சகோதரனும் நீயும் தொடர்ச்சியாக திருநீற்றுச் சாம்பலினை அணிந்து வருகின்ற பொழுது ஆற்றலாக அந்நிலை நிறைவேறும், நல்நிலை நடைபெறும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு நட்சத்திர நாளன்று உமது சகோதரனை சபை நோக்கி அழைத்து வந்து சித்தனோடு அமர்ந்து உரையாடி அந்நட்சத்திர நாளில் பூஜை நாட்கள் இருந்த பொழுதும் இல்லாத பொழுதும் வந்து கலந்து கொண்டு சித்தனோடு ஒரு இரு நாளிகை உரையாடி தானம் உண்டு செல்ல அகத்தியன் நல்ல ஆசிதனை அவ்நிலைதனை ஆகமமாக உணர்த்தி அமர்கின்றோம். நல்நிலை தொடரும், நல் இகலோக நிலை தொடரும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
என்னன்னு சொல்லிடுங்க இவர்.